நம்முடைய தொழுகை நம்மை பாவங்களை விட்டும் தடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய தொழுகை நம்முடைய மனதை விருத்தி செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய மனப்பாங்கை கட்டியெழுப்ப வேண்டும் என்றால் நம்முடைய தொழுகை நமக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தர வேண்டும் கவலையை போக்க வேண்டும் என்றால் நம்முடைய தொழுகை உயிரோட்டமாக அமைய வேண்டும் தொழுகை உயிரோட்டமாக அமைப்பதற்கு நிறைய வழிகளை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது அதை நான் ஏற்கனவே சொன்னது போல பிரதானமான விஷயம் நபிகள் நாயம் சுல்லா அலி இஸ்லம் அவர்கள் காட்டிய முறையில் தொழுவது இரண்டாவதாக பிராக்டிக்கலாக சில விஷயங்களை நாம் செய்வது அதுவும் குருவான் சொன்னால் சொன்னதுதான் எப்படி செய்கிறேன் கேட்டால் முதலிலே ஒது செய்யும் போதே இந்த எண்ணத்தை மனதில் வரவழைக்க வேண்டும் ஒது செய்யும் போதே என்னுடைய தொழுகை உயிரோட்டமாக அமைய வேண்டும் என்ற எண்ணத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டும் மாதிரி கழுவக்கூடாது ஒரு செய்ய வேண்டும் யார்லா உன்னை தொழுவதற்காக ஒது செய்கிறேன் ஒது செய்தால் என்னுடைய உறுப்புகள் எல்லாம் மறுமையிலே பிரகாசிக்கும் அல்லா நான் ஒது செய்யும் போது நான் கையால் செய்த பாவங்கள் போகும் வாயால் செய்த பாவங்கள் போய்விடும் கண்ணால் செய்த பாவங்கள் போய்விடும் அந்த உணர்வும் சிந்தனையும் நிறைந்த நிலையில் ஒது செய்வது ஒது செய்துவிட்டு வேறு காரியங்களில் ஈடுபடாமல் நேரடியாக தொழுகைக்கு போவது அன்புள்ள அவர்கள் மேகராஜ் போன நேரத்தில் அவர்களுக்கு சுவர்க்கமும் நரகமும் காட்டப்பட்டது அவர்கள் கால் கேட்டார்கள் என்று வந்து சொல்கிறார்கள் காலடி சத்தத்தை நான் கேட்டேன் என்று அல்லாவுடைய தூதர் சொல்லிவிட்டு காரணம் கேட்கிறார்கள் பிலாரலி அல்லானவர்கள் சொன்னார்கள் யாரோ சூழ் நான் எப்போது உதவு செய்தாலும் இரண்டு ரக்கா தொழாமல் இருப்பதில்லை என்று சொன்னார்கள் நான் எப்போது உதவு செய்தாலும் நான் இரண்டு ரக்கா தொழுது கொள்வேன் என்று சொன்னார்கள் அதே போல அல்லாவுடைய தூதர் இன்னும் ஒரு ஹதீசிலே சொன்னார்கள் ஒருவர் ஒது செய்து விட்டு இரண்டக்கா தொழுதால் அவர் செய்த சிறிய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விடும் என்றார்கள் அப்ப இந்த பக்தியோடு ஒது செய்ய வேண்டும் ஒன்று இரண்டாவதாக அந்த ஒதுவோடு நேரடியாக தொழுகைக்கு வர வேண்டும் நம்ம தொழுகைக்காக அமைக்கிற இடம் அன்புள்ள சகோதரிகளே மிக பிரதானமாக கவனத்தில் கொல்லப்பட வேண்டிய இடமாகும் சும்மா கண்டன இடத்திலாம் தொழலாம்

நம்முடைய கவனத்தை கலைக்காமல் நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல அடக்கமான இடமாக இருக்க வேண்டும் உண்மையிலேயே பெண்களுக்கு தொழுவதற்கு மிக பொருத்தமான இடம் வீடு பள்ளியில் தொழலாம் தாராளமாக ரசிஸ்வனுடைய காலத்திலும் பள்ளிவாசலில் பெண்கள் தொழுகைக்கு ஐந்து நேர தொழுகைக்கு வந்தார்கள் அப்படி தொழலாம் ஆனால் பெண்களுக்கு சிறந்த இடம் வீடு வீட்டிலும் எந்த இடம் சிறந்தது அவர்களுக்கு என்று பிரத்யேகமாக இருக்கக்கூடிய அறைதான் சிறந்தது என்று நபிகள் நாயம் சல்வா அலிஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் அப்படியான ஒரு அறையில் தொழுகைக்கான ஒரு இடத்தை நம்ம ஏற்பாடு செய்து கொள்ளலாம் அல்லது இன்றைக்கு நமக்கு வீடுகள் சில நேரங்களில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் நிலையில் அமைகிறது எனவே நம்முடைய வீட்டில் ஒரு பிரேயர் ரூமை நாம் அமைத்துக் கொள்ளலாம் வீட்டில் பெரிய கிச்சன் வர வேண்டும் முதல் பொம்பளையில் சொல்றது பாத்ரூம் பெரிசாரிக்க வேண்டும் அந்த லேடிஸ் போல் பெருசா அமையணும் ஒருதரும் சொல்றதில்லை நம்ம வீட்டில் ஒரு பிரேயர் ரூம் இருக்கட்டும் என்று ஆண்கள் சுண்ணத்தான தொழுகைகளில் வீட்டில் தொழுவது சுண்ண பள்ளியில் தொழுவதை விட சுண்ணத்தான தொழுகைகளில் வீட்டில் தொழுவது சுண்ணத் அப்போ வீட்டில் உள்ள ஆண்கள் பிள்ளைகள் எல்லோரும் தொழுவதற்கும் பெண்கள் தொழுவதற்குமாக ஒரு பிரேயர் ரூம் அந்த பிரேயர் ரூம் அமைக்க முடிந்தால் அது நான் அது ஃபர்து என்று சொல்லவில்லை அப்படி அமைக்க முடிந்தால் ஒரு ஒரு கிரேட்டான விஷயம் அது அப்படி இல்லாவிட்டால் ஒரு செப்பரேட்டான இடம் இருக்க வேண்டும் அந்த இடத்தில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது டிஸ்டர்பன்ஸ் என்றால் என்ன நபில் நாயம் சுலல்லா அலி அவர்கள் ஒரு நாள் அவர்கள் ஒரு ஒரு போர்வையை அல்லது ஒரு ஆடையை அணிந்த நிலையில் தொழுகிறார்கள் அதில் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணப்பட்ட ஒரு நூல்கள் போடப்பட்டிருக்கிறது வேறு பல கலர்களை உடைய நூல்கள் ரசல்லா அலி தொழும்போது அந்த நூலை பார்த்துட்டாங்க பார்த்தா அவங்களோட கான்சன்ட்ரேஷன் அந்த கவனம் கலைந்து விட்டது தொழுது முடிந்தவுடன் இப்போ சொல்லாலே சொன்னாங்க இந்த போர்வை என்னுடைய கவனத்தை கலைத்து விட்டது இதை இன்னாருக்கு கொடுத்து விடுங்கள்னு உடனே கொடுத்து அனுப்பிட்டாங்க இன்றைக்கு நம்ம எல்லாரும் தொல்றதுக்கு என்ன சூஸ் பண்ணுறோம் கீழே விரிக்கிறதுக்கு முசல்லா முசல்லாவில் என்ன இருக்குன்னு கேட்டால் காபத்துல்லா படம் மசூது நபவி படம் தவா செய்கிற மாதிரி சீன்ஸ் இதை கொண்டு விரிச்சிட்டு தகவிர கட்டி பார்க்க வேண்டிய இடம் சுஜூ செய்கிற இடம் பார்த்தா முதலாவது காபத்துள்ள தெரியுது முற யோசனை வருது நம்ம எப்படி காப்பாக்க போகிறது எவ்வளவு பேர் நிற்காங்க நம்மளும் போகணுமே இதுக்கு எப்படி காசு சேர்க்கறது சேத்தான் கொண்டு போகிறான் அடுத்தது இதுக்கு எப்படி பணம் சேர்க்குறது இப்படியே நம்முடைய கவனம் கலைக்கப்பட்டு போகும் அப்போ அந்த இடத்துல விரிக்கக்கூடிய விரிப்பு நம்முடைய கவனங்களை கலைக்காத உண்டாக இருக்கணும் இதை தயவு செய்து ப்ராக்டிஸ் பண்ணணும் நிறைய கேட்டிருப்பீர்கள் ஆனால் திரும்ப திரும்ப உம்ராவுக்கு ஹஜ்ஜிக்கு போய் வாரார்கள் தார அந்த முசல்லாவை தான் விரிப்பீங்க அதில் படம் இருக்கும் அந்த படத்தை பார்த்தா சிக்கல் அப்போ விரிப்பு ஒரு டிஸ்டர்ப் பண்ணாததாக இருக்கணும் அதே நேரத்தில் அன்புள்ள சகோதரிகளே சுத்ரா என்கிற ஒரு சட்டம் இருக்கிறது சுத்ரா சுத்ரா என்றால் தடுப்பு என்பது அர்த்தமாகும் தொழக்கூடிய ஒருவர் தனக்கு முன்னால் ஒரு தடுப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அந்த தடுப்பு கொஞ்சம் உயரமாகவும் இருக்கணும் ஓரளவு வந்த தடுப்புக்கு மிக சிறந்தது சுவர் சுவருக்கு முன்னால் வந்து நின்றுட்டோம்னா தடுப்பாக ஆக்கிக்கலாம் அல்லது ஒரு சேரை ஒரு டேபிளை அல்லது வேறு ஏதாவது ஒரு பக்ஸை ஏதாவது ஒன்றை ஒரு தடுப்பாக ஆக்கிக் கொள்வது ஏனென்றால் சும்மா ஒரு ஓப்பனான இடத்துல போய் தக்கிற கட்டணும்னா முன்னுக்கு பிள்ளைகள் ஓடும் வரும் வீட்டில் கணவனுக்கு ஒரு தேவை வரும் நமக்கு முன்னால் அவர் க்ளோஸ் பண்ணுவார் இந்த நேரத்தில் நம்முடைய கவனம் சிதைக்கப்பட்டுவிடும் எனவே அந்த இடத்தை கவனமாக அமைத்துக் கொள்ளுங்கள் சுத்துராவை அமைத்து கவனத்தை கலைக்காத ஒரு விரிப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் கிபிலாவை முடியுமானவரை சரியாக முன்னோக்குங்கள் இப்போ இன்றைக்கு நிறைய பேர் சும்மா வீட்டில் தூக்கி போடுறது ஒரு டிரெக்ஷனில் தொழுதுட்டு இருக்கிறாங்க யாருமே இதுதான் சரியான அக்யூரேட்டாக கிபிலாவா அக்யூரேட்டாக நமக்கு பார்க்கணுமன்ற அவசியம் இல்லை ஒரு அன்னளவாக நமக்கு இந்த கிபிலாவை ஃபோனில் பார்க்கலாம் நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனுகளில் கிபிலாவை காட்டக்கூடிய ஆப்ஸுகள் இருக்கிறது பார்க்கலாம் அதை பார்த்து கிபிலாவை அமைத்துக் கொள்வது அடுத்ததாக நாம் வந்து தொழுகைக்காக நிற்கும் போது நம்முடைய மனதில் நீயத்து வர வேண்டும் நம்முடைய மனதில் நீயத்து வர வேண்டும் மனதால் நீயத்து வைக்க வேண்டும் எப்படி நீயத்து வைக்கணும் என்றால் யா உனக்காக நான் தொழ வந்திருக்கிறேன் இவ்வளவு போது நீங்கள் குறிப்பிட்ட தொழுகையை சொல்ல விரும்பின மனசில் நினைக்க விரும்பினால் அம்தில்லா யா அல்லா உனக்காக மகரிப் தொலை வந்திருக்கிறேன் இவ்வளவு போகுது மூன்று அதாவாக மாமுமாக இமாமாக இதெல்லாம் அவசியமே இல்லை ரசூல்லா அலிஸ்லாம் அவர்கள் அப்படியெல்லாம் கற்றுத்தரவில்லை அவர்களிடத்தில் தொழுகையை படித்த சகாபாக்கள் யாரும் இப்படி செய்யலை எனவே நீயத்தை மனதால் வைத்துக் கொள்ள வேண்டும் யா அல்லா உனக்காக தொலை வந்திருக்கு நம்மளோட பார்வை சுஜூது செய்கிற இடத்தில் அமைய வேண்டும் பார்வை எங்க வைக்க வேண்டும் நம்ம சுஜூதை செய்ய போகிற இடத்தில் பார்வை வைக்க வேண்டும் இப்போது நாம் பார்வையை சுஜூது செய்கிற இடத்தில் வைத்துவிட்டு கையை தூக்கப்படுறோம் கையை தூக்கும் போது என்ன சொல்றோம் என்றால் அல்லாஹு அக்பர் என்று சொல்றோம் அல்லாஹ் அக்பர் என்ன மீனிங் அல்லாஹ் மிக பெரியவர் இஸ்மு அஃபைல் என்று அரபியிலே சொல்வார்கள் அதுக்கு மேல ஒில் அப்ப என்ன சொல்றோம் பாருங்க கையை கையை கைய தூக்க வேண்டும் சிலர் இப்படி தூக்குவாங்க சிலர் இப்படி தூக்குவா தான் பிளான் அவர்கள் ரெண்டு முறை தான் காட்டி தந்தாங்க இந்த பெருவரல் ஷோல்டர் தோல்பட்டைக்கு நேரம் வரக்கூடிய மாதிரி தூக்குறது அல்லது காது சோனைக்கு நேரம் வர மாதிரி தூக்குறது இப்படி தூக்கும் போது ஒரு ஃபீலிங் நமக்கு வர வேண்டும் யா அல்லா நீதான் மிக பெரியவன் உன்னை தவிர எவருமே சக்தி உள்ளவர்கள் கிடையாது இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் என்னுடைய முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்து விடுகிறேன் தக்பீர் கட்டும் போது அக்பர் என்று சொல்ல வருகிற நாம் மனதில் என்ன ஃபீலிங் எடுக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் உள்ள ஏனைய அனைத்தையும் என்னுடைய முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிகிறேன் என்று அந்த உணர்வோடு அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்ட வேண்டும் பார்வை எங்கே இருக்க வேண்டும் சுஜூது செய்கிற இடத்தில் அந்த பார்வை இருக்க வேண்டும் சுஜூது செய்கிற இடத்தில் பார்வையை வைத்துக் கொண்டிருக்கிற பார்க்கக்கூடாது தக்பீர் கட்டிட்டு அங்க பார்ப்பாங்க அப்படி பார்ப்பது ஷைத்தான் அவனுடைய பார்வையை திருடுவதாகும் என்று ரபியல் நாயன் சல்லா அவர்கள் சொன்னார்கள் ஷைத்தான் அவனுடைய பார்வையை திருடுவதுதான் இது என்று நபிகள் நாயன் சொல்லாலே சொல்லு சொன்னார்கள் எனவே கீழே பார்க்கப்படாது அதே டைமில் தொழுகையில் அங்கு பிங்கும் பார்க்கக்கூடாது அதே நேரத்தில் தொழுகையில் சிலர் நீங்க பார்த்தால் அவங்க பக்தி என்று நினைச்சிட்டு நம்ம எல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் ஏழு வானங்களுக்கு மேலே அரசின் மீது உயர்ந்திருக்கிறான் இதுல மாற்றி கருத்து கிடையாது இதுதான் சரியான அகிதா அல்லாஹ் ஏழு வானங்களுக்கு மேலே அரசின் மீது உயர்ந்திருக்கிறான் இப்ப நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அல்லாஹ் மேலே இருக்கான் எனவே மேலே பார்க்க ட்ரை பண்ணுறாங்க சிலர் பக்தியாக அதிலே நீங்கள் குறிப்பாக பார்த்தால் ருக்குவிலிருந்து நிலைக்கு வரும்போது இப்படி பார்ப்பாங்க என்னென்னா அல்லாவை பார்த்துக்க அவங்க தக் கையை தூக்குறதா இது பெரும் பாவம் ஆகும் அல்லாஹு பார்வையை வானத்தை நோக்கி உயர்த்துவது தொழுகையில் இருக்கும்போது போது பெரும் பாவம் ஏன் பெரும் பாவம் தெரியுமா நபீல் நாயம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் உங்களுடைய பார்வைகளை தொழுகையில் இருக்கும்போது வானத்தை நோக்கி நீங்கள் உயர்த்த வேண்டாம் அப்படி தன்னுடைய பார்வை வானத்தை நோக்கி உயர்த்துகிறவர் அவருடைய பார்வையை அல்லாஹ் பறித்து விடுவதை பயப்பட வேண்டாமா என்று கேட்டார்கள் அவருடைய பார்வையை அல்லாஹ் பறித்து விடுவதை பயப்பட வேண்டாமா என்ன அப்படி பார்க்கும் போது அல்லா பறிச்சிருவான் என்று நபி அல் சல்லிஸ்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள் எனவே மேலே பார்க்கிறது ஹராமாகும் இதையும் கொள்ள வேண்டும் அதே நேரத்தில் அன்புள்ள சகோதரிகளை ஃபிசிக்கலி ஃபிசிக்கலி என்றால் நம்முடைய உடம்பு வந்து ரூஹானியத்தை பெறக்கூடிய முறையில் இருக்க வேண்டும் தொழுகையில் இதற்காக நபி சொல்லா லாலிஸ்லம் அவர்கள் சில வழிகாட்டல்களை சொல்கிறான் ஒன்று என்னென்றால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒது ஒரு ஒது செஞ்சாலும் அந்த ஒழு முடியாத நிலையில் அஞ்சு வக்து அஞ்சு நேரமும் தொழ முடியும்னா தொழலாம் அதில் பிரச்சனை இல்லை சுபவுக்கு செஞ்ச உதவோடு இஷாவரையும் தொழ முடியும் என்றால் தொழுது கொள்ளலாம் பிரச்சனை இல்லை ஆனால் ஒவ்வொரு தொழுகைக்காகவும் உதுவை புதுப்பிப்பது ஒவ்வொரு தொழுகைக்காகவும் உதுவை புதுப்பிப்பது சிறந்தது இது ஒன்று ரெண்டாவது தொழுகைக்கு வரும்போது மலசலங்களை அடக்கிய நிலையில் வரக்கூடாது ஒருவருக்கு யூரின் போக வேண்டும் சலம் கழிக்க வேண்டும் என்ற ஃபீலிங் இருக்கிறது ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா டக்கனை தொழுதுட்டு போகும்போது ஒத செஞ்சுட்டு வந்து தொல்றாரு இப்போ அவருக்கு இந்த ஃபீலிங் வந்து கொண்டிருக்குமா இல்லையா எனவே அவருடைய அந்த தொழுகையை உயிரோட்டமாக அமைத்து கொள்ள அவரால் முடியாது அதனால் அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க அதுக்கு முன்னாடி நீ உன்னுடைய தேவையை நிறைவேற்றி வா அதே போன்று டொய்லெட் போக வேண்டும் என்ற ஃபீலிங் இருந்தால் அதை முடித்து விட்டு வா அதே போல் எல்லாருடைய தூதர் சொல்கிறார்கள் இந்த விருப்பமான சாப்பாடுகள் ரெடியாக இருக்கும்போது தொழ வேண்டாம் என்று சொன்னார்கள் சாப்பாடு ரெடியாக இருந்தால் என்ன நடக்கும் மனசெல்லாம் அங்கே தான் போகும் உயிரோட்டம் வராது இதனுடைய அர்த்தம் என்னென்னா கடைசி நேரத்திலேயும் சாப்பிடுட்டு போய் தொழுவோம் இல்லை இப்போ பெண்களுக்கு ஜமா தொழுக கடமை இல்லை வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆறுதலாக தொழுவோம் இப்போ வேலையெல்லாம் முடிச்செடுக்க மூணு மணி ஆயிடுச்சு மூணு மணியான பிள்ளைகள் ஸ்கூலில் வந்து பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் வச்சு கொடுத்து நம்மளும் சாப்பிட்டு விட்டு சாப்பாடு ரெடியாக இருக்கி தொழுவோம்னா அசர் டைம் ஆகிடும் இந்த கருத்தில் சொல்லல கொஞ்சம் நல்ல ரிலாக்ஸ் டைம் இருக்கும் போது நமக்கு சாப்பாடு ரெடி சாப்பிட்டுட்டு தொழுங்குன்றாங்க என்றால் தொழுகையில் உயிரோட்டமாக இருப்பதற்கு அதே போன்று தொழுகை மிகைத்திரிக்கக்கூடிய நிலையில் தூக்கம் மிகைத்திரிக்கக்கூடிய நிலையில் தொழ வேண்டாம் என்றாங்கலி நம்மை நாம் ரெடி பண்ணி கொண்டு தொழுகைக்கு தயாராக வேண்டும் அப்ப தொழுகைக்கு தயாராகி இப்ப நம்ம தொழக்கூடிய அந்த இடத்தை சரியான முறையில் அமைத்து கொண்டு சுத்ராவையை மேற்படுத்தி கொண்டு இப்போ நம்ம தக்பீர் கட்டி நிலத்தை பார்க்குறோம் சுஜு செய்யக்கூடிய இடத்தை பார்க்குறோம் பார்த்துட்டு நம்ம ஓதக்கூடிய விஷயங்களை பொருள் உணர்ந்து நாம் ஓத வேண்டும் அன்புள்ள சகோதரிகளே இப்போ வந்திருக்கக்கூடிய உங்களிடம் நீங்கள் எத்தனை வருடமாக தொழுகிறீர்கள் என்று கேட்டால் நீங்கள் ஒவ்வொரு பதில் சொல்லுவீங்க சில சகோதரிகள் நான் ஐம்பது வருஷமாக தொழுகிறேன் என்று சொல்கிறார்கள் இருப்பீங்க அதை விட கூட சொல்லக்கூடியவர்களும் இருப்பீர்கள் சில சகோதரிகள் நான் அஞ்சு வருஷமா தொழுதன் என்று சொல்லுவாங்களும் இருப்பீங்க இப்ப அஞ்சு வருஷமாக ஐம்பது வருஷமாக தொழக்கூடிய நீங்கள் வஜ்ஜகத்து ஒதுகிறீர்கள் அன்புள்ள சகோதரிகள் நான் எதுக்கு இதெல்லாம் கேட்கிறேன் என்றால் இவ்வளவு காலம் தொழக்கூடிய நமக்கு ஒரு கவலை வரலையே நான் பொருள் விளங்காம இவ்வளவு காலம் ஓதிட்டு கஷ்டமா வஜ்ஜகத்துக்கு கருத்து பாடமாக கஷ்டமா சுபஹான ரப்பியல் அலீம் சுபஹான ரப்பியல் ஆலா இது எல்லாம் கருத்தை பாடமாக்கிய நிலையில நீங்க தொழுது உங்களை அறியாமலேயே சில நேரங்களில் உங்களுக்கு அழுகை வந்துவிடும் தொழுகையில் இருக்கிற அந்த ரூஹானியத் அந்த இன்பம் ரசோல்லாஸ்லாம் சொன்னார்களே என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையிலே ஆக்கப்பட்டுள்ள அந்த கண் குளிர்ச்சியை நீங்கள் காண்பீர்கள் ஒரு தொழுகை ஆனால் உங்களால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது அல்லாஹ் கேட்கிற கேள்வி கேள்வி தொழுகை கட்டுவிட்டால் எல்லாம் கட்டுவிடும் அல்லாஹ்வுடைய தூதர் சல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் சொன்னார்கள் எனவே அன்புள்ள தாய்மார்களே சகோதரிகளே முடியுமானவரை தொழுகையில் நாம் ஓதக்கூடிய விஷயங்களை பொருள் உணர்ந்து ஓத வேண்டும் ஓதினா தொழுகையில் உள்ள உயிரோட்டம் வரும் அதே போல தொழுகையில் உள்ள அந்த ஒவ்வொரு செயலையும் அமைதியாக செய்ய வேண்டும் ருக்கு அமைதியாக செய்ய வேண்டும் ருக்கு செய்யும் போது நம்முடைய முதுகு நேராக வரணும் முதுகு நேராக முழங்காலை நம்முடைய கைகளால் விரல்களை விரித்த நிலையில் பிடித்துக் கொள்ள வேண்டும் கைகளை நேராக வச்சு கொள்ளணும் முதுகு நேராக வேண்டும்

അള്ളാഹു അസ്ലം ഇവിടെ വരക്കൂടിയത്സോല്ലാ ഇസ്ലം അവർ രുക്കൂവിലെ കത്തി അത് ഓതുറു നിലയ്ക്ക് വരും പോകാ കയ്യ തൂക്കിട്ട് സമി അള്ളാഹുഹാണ്ട് വാർത് കയ്യ വിറത് അതിൽ എല്ലാരുബനം അത് മറ്റുമല്ല റസോല്ലാസ്ലം ഹം ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعده أهل الثناء والمجد أحق ما قال العبد وكلنا لك عبد اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت إذا وذر هذا سجود كبور هذا سجود لنا مرئي غير غروب كلم بدر كودي مرئي لذي كلام سجود لنا بدر كودي مرئي لذي ربحه غير غروب كلم மூன்று ரெண்டு முழங்கால் அஞ்சு ரெண்டு கால் விரல்கள் ஏழு இப்போ இந்த ஏழு உறுப்புகளும் படக்கும் கையை கொண்டு போய் நிலத்தில் வைக்கப்படாது இந்த கை கையினுடைய இந்த பகுதியை கொண்டு நிலத்தில் கீழே போடக்கூடாது போட்டால் இது நாய் படுப்பது போன்று அல்லாஹுடைய தூதர் அதை ஓமானப்படுத்துகிறார்கள் கேவலமாக அப்போ அப்படி கையை போடக்கூடாது பெண்கள் என்ன விளங்கி இருக்கிறாங்கன்னால் விழாவோடு கையை சேர்த்துக்கொள்ளும் அப்படியும் கிடையாது கையை விழாவை விட்டு விரித்து இந்த கைகள் நேராக நிலத்தில் வைக்கப்பட்ட நிலையிலிருந்து சுஜூதில் ஓத வேண்டிய திக்ருகளை மேக்சிமம் மோதுரு சுபஹான் ரப்பிய அல்ல அலா குறைஞ்சது மூண்டு தடவை சுப்புகும் குத்தூசன் ரப்பன் சுபஹானக் கல்லாஹ் மர் ரப்பனா ஒபிஹாம்னி கல்லாஹ் மர்ஃப்ரிலி அல்லாஹ் மக்ஃபிர்லி தம்பி குல்லஹு திக் வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அ வ நிய இப்படி நிறைய வருது சுஜூதில் இருக்கும்போது நிறைய துவாக்க எடுங்க ரசூல்லா அலி அவர்கள் சொன்னார்கள் ஒரு அடியான் அல்லாவுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற நிலை சுஜூதாகும் சுஜூதிலே அதிகமாக துவா கேளுங்கள் அப்படி கேட்டால் அது அங்கீகரிக்கப்படுவதற்கு தகுதியானது என்று சொன்னார்கள் என்ன மொழியில் கேட்கிறது அரபுல கேளுமன்ற அரபில் அஹமது இல்லா துவா கெள அரபில் பாடம் பண்ண அரபுல சொல்லுங்கள் உங்களுக்கு இல்ல துவா கேட்க தெரியாது அரபு பாடம் இல்லை என்றால் சுபஹான் அரபியல் அலா என்பதை கட்டாயமாக அரபியிலே மூன்று தடவை சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு உங்களுடைய மொழியில் நீங்கள் கேளுங்கள் கெஞ்சுங்கள் மண்டாடுங்கள் அழுங்கள் உங்களுடைய பிரச்சனையை சொல்லுங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்காக துவா செய்யுங்கள் உம்மத்திற்காக துவா செய்யுங்கள் உங்களுடைய கணவனுக்காக துவா செய்யுங்கள் அதிகமாக துவா செய்யும் போது தொழுகையில் உயிரோட்டம் அதிகரிக்கும் இப்படியாக நம்முடைய தொழுகையை அமைத்து கொண்டால் கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே சகோதரர்களே தொழுகை உயிரோட்டமான தொழுகையாக அமையும் அப்போ தொழுகையில் ஒரு விருப்பம் வரும் ஆசை வரும் திரும்ப திரும்ப தொழ வேண்டும் என்ற இன்ட்ரெஸ்ட் வரும் இப்ப என்ன செய்யறோம் ஓதுறதும் வழங்குறதில்ல எப்படி ரொக்கு செய்கிறோம் எப்படி சுஜூ செய் ஒன்றும் விளங்குற வேக வேகமாக என்ன நாங்கள் அடுப்பில் சாமானும் சமையலுக்குரிய சாமானை ரெடி பண்ணிட்டு தொல்றது அல்லது ஃபோனில் ஒரு கோலை வெயிட் பண்ணின மாதிரி ஓடி வந்து தொல்றது அது வெல் பண்ண உடனே எப்படி வேகமாக தொழுது முடிக்கலாம்னு பார்க்கறது இப்படி தொழுதால் அந்த தொழுகை சில நேரம் நம்முடைய முகத்தில் கசக்கி சுருட்டி எறியப்படலாம் அல்லா பாதுகாக்க வேண்டும் மேக்சிமம் நம்முடைய தொழுகை அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும் நம்முடைய தொழுகை கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே சகோதரிகளே பாவங்களை விட்டு நம்மை தடுக்க வேண்டும் நம்முடைய தொழுகை நம்முடைய மனதை விருத்தி செய்ய வேண்டும் நம்முடைய தொழுகை நமக்கு கண்குளிர்ச்சியாக மன அமைதியாக ஆக வேண்டும் எனவே நாம் இந்த தொழுகையை உயிரோட்டமாக அமைத்துக் கொள்வதற்கு நபிகள் நாயம் சுல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் காட்டித் தந்த முறையில் இங்கே சொல்லப்பட்ட இந்த விதிமுறைகளையும் வழிமுறைகளையும் பின்பற்றி தொழுவதற்கு நாம் முயற்சிய வேண்டும் எமது நிகழ்ச்சிகளை யூடியூப் வாயிலாக தொடர்ச்சியான பயன்களை பார்வையிட டாக்டர் எனும் மதன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்